அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னுடைய கணவன் இறந்து விட்டார். இறந்த அன்றே அவருடைய ஆன்மா மேலுலகம் சென்று விட்டதா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஒருவர் இறந்தால் அவருடைய ஆன்மாவானது, உயிரானது உடனடியாக மேல் உலகத்திற்கு போய்விடுமா என்பதுதான் அவர் கேள்வி. அவருக்கு ஏன் அந்த சந்தேகம் வந்தது தெரியல. ஆனா நீங்க தெரிஞ்சுங்க, ஒருவர் இறந்தால் உடனடியாக அவருடைய ஆன்மா மேல் உலகம் செல்லாது. அது குறிப்பிட்ட நாட்களுக்கு, குறிப்பிட்ட மாதங்களுக்கு உங்களுடைய வீட்டிலேயே தான் இருக்கும். உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கும். அது உடனடியாக மேல் உலகம் செல்வது இல்லை. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சில சடங்குகளை, காரியங்களை செய்தார்கள். அந்த இறந்த பிற்பாடு அவருடைய உடல் இருக்குது பாருங்க, அந்த உடலுக்கு மேலே எட்டடி உயரத்தில் அந்த ஆன்மா இருக்கிறது. அந்த வீட்டை விட்டு அது போல. இது மேலோட்டமா பார்க்கிறவங்களுக்கு இது ஒரு கற்பனையா இருக்கும், ஒரு கதையா இருக்கும், குருஜி ஏதேதோ சொல்றாரு. இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள் மிக தெளிவாக தெரிவிக்கிறது. அதனுடைய வெளியீடுகள், புத்தகங்கள் நிறைய வருது. எல்லா வெளிநாட்டிலையும் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து பல ஆயிரம் பேரை கண்டு பேட்டி கண்டு அவர்களுடைய அனுபவங்களை புத்தகங்களாக வெளியிடுகிறார்கள். நிறைய புத்தகம் இப்போ வந்திருக்குது. அதை வாங்கி படிச்சு பார்த்துதான் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அந்த ஆன்மா எட்டடி உயரத்தில் மேலே நின்று கொண்டு அந்த வீட்டிலேயே தன்னுடைய உடலை பார்த்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது அது முயற்சி செய்கிறது, மறுபடியும் தன்னுடைய உடலுக்குள்ளே போயிடணும்னு அது முயற்சி செய்கிறது. ஆனா முடியல. ஏன்னா இது பல முறை அது போல உள்ள போயிருக்குது, தன்னுடைய உடலை விட்டு வெளியே வந்திருக்குது, மறுபடியும் உடலுக்குள்ள போயிருக்குது. இது நாள்தோறும் இரவிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒன்று. என்ன குருஜி நீங்க சொல்றீங்க, வெளியே அந்த ஆன்மா போச்சா, தினந்தோறும் மறுபடியும் வந்துச்சா? அண்ணா ஆமா, அதை நீங்க இது வரைக்கும் தெரிஞ்சிக்கல. உங்க உடம்புல இருக்கிற உயிரானது, ஆன்மாவானது உங்க உடலை விட்டு வெளியே இருக்குது, தினந்தோறும் வெளியேறுது. ஒரு அவுட்டர் வேர்ல்டுல ஒரு டிராவல் பண்ணுது, மறுபடியும் வந்து உங்க உடலுக்குள்ள அது சேர்ந்துக்குது.
எப்போ குருஜி? இரவுல நீங்க தூங்குறீங்கல்ல? ஆமா. கனவு காண்றீங்கல்ல? ஆமா. ஆனா உங்க உடம்பு உங்க படுக்கறையில தான் இருக்குது, உங்க பெட்ல தான் இருக்குது இல்லையா? ஆமா. அப்ப கனவு காணுது எங்க? எங்கெங்கயோ போய் சுத்துறீங்க, எந்தெந்த இடமோ போறீங்க, ஏதோ வெளிநாடுகள்லாம் போறீங்க, பார்த்த இடத்த பாக்குறீங்க, பார்க்காத இடத்த பாக்குறீங்க. மறுபடியும் காலையில எழுந்து நான் ஒரு அற்புதமான கனவு கண்டேங்க. என்ன, ஜப்பான் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன் நானு கனவுல. சொல்றீங்களா இல்லையா? ஆனா உங்க உடம்பு எங்க இருக்குது? உங்க வீட்டிலேயே தான் இருக்குது, அந்த படுக்கறையில தான் இருக்குது, அந்த பெட்ல தான் இருக்குது. அப்ப நீங்க எப்படி ஏந்து போனீங்க ஜப்பான் வரைக்கும்? ஆமா. அப்போ அந்த பார்த்துட்டு வந்தது எப்படி உங்களுக்கு நினைவுக்கு வந்தது? உங்க உடம்பை விட்டு வெளியேறுகின்ற அந்த உயிரானது அது வெளியே டிராவல் பண்ணி பார்த்துட்டு வர்றது தான் கனவு, வேற ஒன்றும் கிடையாது. அது பல இடங்களுக்கு போயிட்டு மறுபடியும் உங்க உடலுக்குள் வந்து புகுந்து மறுபடியும் உங்களை உயிர்ப்பித்து ஏந்துக்கிறது. இதுதான் சித்தர்கள்லாம் சொல்லுவா, நித்தம் நித்தம் சிறுசாவு. எதை? தூக்கத்தை. ஒரு நாளைக்கு நிரந்தரமா தூங்க போறீங்க, அதுக்கு இப்ப நிரந்தரமா தூங்குறதுக்கு எப்படின்றத இப்ப தினந்தோறும் ட்ரையல் எடுக்கிறீங்க. அதுக்கு பேர் தான் நீங்க தூக்கம்ன்றான் சித்தர்கள். நித்தம் நித்தம் சிறு சாவு, ஒரு சின்ன சாவு. என்ன ஒரு ஒன்றரை மணி நேரம் வெளியே போகுது அந்த உயிர், மறுபடியும் உள்ள வந்துடுது, எழுந்துக்கிறீங்க. இதை நீங்க புரிஞ்சிக்கல. இந்த சின்ன கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னாவே இறப்புக்கு அப்பால் நடக்க போகிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். யோசனை பண்ணி பார்த்துக்கிறீங்களா இது வரைக்கும்? ஆமா, கனவு, அந்த கனவுல இந்த உயிர் எங்க போச்சு, யார் போய் கனவு பார்த்தது, அந்த இடத்த பார்த்த காட்சியெல்லாம் நினைவுக்கு இருக்குது, அவர் பேசுறது என்னுடைய நினைவுக்கு இருக்குது, நான் பேசுறது நினைவுக்கு இருக்குது, நான் இங்க தானே இருந்தேன், அப்ப எப்படி எங்கேயோ போய் எங்கெங்கேயோ சுத்தி உலகம் பூரா சுத்திட்டு மறுபடியும் வந்ததை காலையில எழுந்து நான் சொல்றேன். இதை நீங்க தனியா உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னாவே இறப்புக்கு பின்னால் அந்த ஆன்மா என்னதான் வேலை செய்யுதுன்றது உங்களுக்கு தெரியும். நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை, செய்யறது இல்லை. என்னன்னா தூக்கத்துல உங்களுடைய ஆன்மா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் உங்களுடைய உடலுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் ஒரு நெருக்க, ஒரு உறவானது, ஒரு இணைப்பானது, ஒரு கனெக்ஷன் இருக்குது. சித்தர் சொல்றான். என்ன அது கனெக்ஷனு? கண்ணுக்கு தெரியாத ஒரு வெள்ளி போன்ற ஒரு கம்பியானது, ஒரு ஒயரானது உங்க உடலுக்கு தொப்புள்ளையும் அது எங்க போய் சுத்துதோ அது வரைக்கும் அது கனெக்ட் இருக்குது. அது அந்த கனெக்ட் இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது, மறுபடியும் வந்து அந்த உடம்புக்குள்ள சேர்ந்துது.
காத்தாடி விடுறீங்க, கயிறு இருக்கு, காத்தாடி எங்கெங்கே சுத்துது. இந்த கயிறு இருக்கிறதுனால நம்ம அந்த கயிறை இழுத்தோம்னா காத்தாடி நம்ம கிட்ட வந்துடுற மாதிரி தான். ஒரு கயிறு இருக்குது, சில்வர் ஹேர் என்று சொல்கிறார்கள் அதை. ஆனா இந்த ஹேர் ஆனது என்ன ஆயிடுது, கட் ஆயிடுது இறப்புல. அதனால மறுபடியும் அந்த ஆன்மாவனால உடம்புக்குள்ள வந்து புகுவதற்கு முயற்சி பண்ணுது, உள்ள போல பல முறை, நூற்றுக்கணக்கான முறை அது அந்த உடம்பை சுத்தி சுத்தி வந்து பார்த்து பார்த்து உள்ள போறதுக்கு முயற்சி பண்ணி தோற்று போகிறது. எட்டடி உயரத்தில் மேலேயே நிற்கிறது. சரி, இந்த உடலை மயான காட்டுக்கு எடுத்துன்னு போறாங்க, கூடவே போகிறது, எட்டடி உயரத்துல மேல போகுது. சித்தர்கள் கண்ணுக்கு அது தெரியுது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்ப அந்த உடலை புதைச்சிட்டாலும் எரிச்சிட்டாலும் மறுபடியும் வீட்டிற்கு ஓடி வருகிறது, வீட்டிற்குள் வந்து விடுகிறது. இது பதினாலாவது பதினாறாவது நாள் ஒரு சடங்கு செய்வாங்க, அது காரியம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, இந்த வீட்டுக்குள் இருக்கின்ற அந்த ஆன்மாவை மேல் உலகத்துக்கு அனுப்புவதற்காக செய்யக்கூடிய சடங்கு. அந்த சடங்கை சரியாக செய்வதற்கு இன்றைய காலத்தில் ஆட்கள் இல்லை. அதனால அது திருப்தி ஆவறதில்லை, அமைதி ஆவறதில்லை. அதனால அது மேல் நோக்கி போல, இந்த பந்த பாசமானது அதை கட் பண்ண முடியல. அதனால உங்க மேல இருக்கிற அந்த அன்பின் காரணமாக, பற்றுதல் காரணமாக மறுபடியும் உங்க வீட்டுக்குள்ளேயே வந்துடுது. இது எப்போது அதனுடைய ஆன்மாவானது அமைதி அடைகிறதோ, எப்போது அது இந்த இறப்பை ஏற்று, அது இறந்ததாவ நினைக்கல, உயிரோடு இருக்கிறதா தான் நினைக்குது. அதனாலதான் உங்க வீட்டுக்குள்ளேயே சுத்துது. அதற்கு எப்போது அந்த மனமானது, ஆமா இந்த உலகத்துல இவர்களோடு நம்மால் முன்பு போல வாழ முடியல, நம்ம போய் தொட்டாலும் அவங்களுக்கு புரியல, நம்ம பேசுறது அவங்களுக்கு கேட்கல, அவங்க பேசுறது நம்ம கேட்குது, நம்ம வாழ்க்கையை அவர்கள் சரியா புரிஞ்சிக்கல, அப்போ இந்த நெட்வொர்க்ல இருந்து நம்ம தனியா இருக்கிறோம், அப்போ நாம் இறந்தது உண்மை, இனி இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியாது, இந்த இறப்பை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், ஒரு வழி இல்லை, அதனால நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போவோன்றது அதுவாக எப்போது மன தெளிவு ஏற்படுகிறதோ அது வரைக்கும் அந்த ஆன்மா உங்க வீட்டில தான் இருக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.